ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி 2.2ல் ஃபஸ்ட் கொஷினில் ரெண்டு கொஷின் கொடுத்துக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், படத்தில் உள்ள சாய் சதுரத்தின் பரப்பளவு காண்கன்னு. இது அதில் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். மூலை விட்டங்கள் கொடுத்துக்கிறாங்க. இது D1, இது D2, மூலை விட்டங்கள் கொடுத்துக்கிறாங்க. அப்போ நம்ம ஃபார்முலா எழுதி ஆன்சர் அப்படியே கண்டுபிடிக்கலாம். அப்படியே ஃபஸ்ட்டு இது கொடுத்துக்கிறது எழுதுங்க. அப்போது சாய் சதுரத்தின் மூலை விட்டங்கள் பார்த்தீங்கன்னா D1 வந்து எவ்வளோ? 16 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் D2 வந்து 8 சென்டிமீட்டர். அப்போது இதுக்கு நம்ம சாய் சதுரத்தின் பரப்பளவு ஃபார்முலா எழுதணும். அப்போது சாய் சதுரத்தின் பரப்பளவு is equal to 1/2 பெருக்கல் D1 பெருக்கல் D2 சதுர அலகுகள். அப்போ பாருங்கள், 1/2 பெருக்கல் D1 எவ்வளோ? 16 பெருக்கல் D2 8 சதுர சென்டிமீட்டர். அப்போது இது பாருங்கள், ஓர் ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு 16. அப்போ என்ன வருது? 8 பெருக்கல் 8 சதுர சென்டிமீட்டர். அப்போ 8 8 எவ்வளோ? 64 சதுர சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறேன், இது ஒரு சாய் சதுரம். இது பாருங்கள், அடிப்பக்கம் குத்துக்கிறான், உயரம் குத்துக்கிறான். அப்போ நம்ம அப்படியே டேரெக்டாக ஃபார்முலா அப்ளை பண்ணி தான் ஃபஸ்ட்டு இதில் குத்துக்கிறது எழுதுங்க. அப்போது சாய் சதுரத்தின் அடிப்பக்கம் என்னன்னு குறிப்போம், பின்னு குறிப்போம். இப்போ பி is equal to என்ன கொடுத்துருக்காங்க? 15 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் உயரம் என்ன குறிப்போம்? ஹெச்ன்னு குறிப்போம். அது பார்த்திங்கன்னா 11 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் பரப்பளவு. அப்போது சாய் சதுரத்தின் பரப்பளவு is equal to B பெருக்கல் ஹெச் சதுர அலகுகள். பாருங்க, பி என்னது 15 பெருக்கல் ஹெச் என்னது 11 சதுர அலகுகள்னா சென்டிமீட்டர். அப்போ 15 11 பார்த்தீங்கன்னா 165 சதுர சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அப்போது கடைசி என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் சாய் சதுரத்தின் பரப்பளவு is equal to 165 சதுர சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ஃபர்ஸ்ட்லேயே வந்தது ரெண்டு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?